Hello viewers, Mahanadhi new promo. Kaveri வந்து எல்லா பிரச்சனைகளையுமே தாண்டி விஜயை நல்லபடியாக வெளியே கொண்டு வராங்க. விஜயுமே காவேரின்னு ஒன்று காவேரி போயிட்டு விஜயை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. பார்த்தீங்கல்ல, உங்களுடைய வழியிலே போயிட்டு நான் விஜயை எப்படி வெளியே எடுத்தேன்னு சொல்லிட்டு இதுதான் காவேரின்றதுன்றாங்க. ஏன்னா தப்பு பண்ணாதவங்க எதுக்காக ஜெயிலில் இருந்து கஷ்டப்படணும், அவங்களுக்கு ஒரு நாள் வரும்னு சொன்னேன், அதே மாதிரி நாள் வந்துடுச்சு பார்த்தீங்கல்ல அப்படின்றாங்க. காவேரி ஒரு நிமிஷம் இரு அப்படின்ட்டு பசுபதி ராகினி கிட்ட, நீங்கள் திருந்தவே மாட்டீங்களா? நீங்கள் என்னைக்கு திருந்துறீங்களோ அன்னைக்கு தான் உங்களுடைய லைஃப்பும் நல்லா இருக்கும், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் இதே மாதிரி தான் அடுத்தவங்களை அழிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களே, தேவையில்லாத பின்னாடி பிரச்சனை உங்களுக்கு தான், எனக்கு இல்லை சரியா அப்படின்றாங்க. ஒழுங்கா எப்படி இருக்குமோ மாறி அஜய் கூட வாழ்கிற வழியை பாரு ராகினி, அதை விட்டுட்டு உன் அப்பா கூட சேர்ந்து இது மாதிரி கேவலமான வேலைகளை பண்ணாத அப்படின்ட்டு விஜய் ரொம்ப கோவமாக பார்த்தீங்கன்னா கண்டிச்சிட்டு இருக்காங்க ராகினியை. போலாமா காவேரி அப்படின்ட்டு போகிறாங்க. வெண்ணிலா இருந்துட்டு ஃபீல் ஆகுறாங்க. நீ வெண்ணிலா எதுக்காக இப்படி பண்ண, நான் என்ன பண்ணிட்டோம், அந்த காவேரி இப்படி பண்ணுவான்னு எனக்கு தெரியாதுன்றாங்க. எல்லா பிரச்சனையும் போச்சு உன்னால தான் அப்படின்னு கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமுவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.